இந்த வீடியோவில் மொத்தமாக ரெண்டு நியூஸ் பற்றி பார்க்க போகிறோம். முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, தமிழ் சினிமாவில் பிரபலமான நடிகரும் இயக்குனருமா இருக்கக்கூடிய டி ராஜேந்தர் அவர்கள் தலையில் இருக்கக்கூடிய முடியெல்லாம் கொட்டி போய் எலும்பும் தோலுமா மாறி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருக்காரு. அதை பார்த்த ரசிகர்கள் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்காங்க. தமிழ் சினிமாவில் எக்கச்சக்கமான பிரபலங்களை, திறமை மிக்க நடிகர்களை அறிமுகப்படுத்தி வச்சவர் தான் நடிகரும் இயக்குனருமா இருக்கக்கூடிய டி ராஜேந்தர். இயக்குனர், தயாரிப்பாளர், இசையமைப்பாளர், வசனகர்த்தா, திரைக்கதை ஆசிரியர், பாடலாசிரியர், பாடகர்னு சொல்லி பல திறமைகளை இவர் வச்சிருக்காரு. அறுபத்தொம்போது வயசு ஆகக்கூடிய டி ராஜேந்தர் இப்போ ரீசெண்டாக ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. அப்போ ஆளே அடையாளம் தெரியாம மாறினதால அவரை பார்த்த ரசிகர்கள் அதிர்ச்சிக்குள்ளாயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்கக்கூடிய டி ராஜேந்தர் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் தாடி வச்சு தான் நடிச்சிருக்காரு. அதனால tamil nadu ரசிகர்கள் மத்தியில் தாடிக்காரன் அப்படிங்கிற பெயரும் ஆரம்பத்தில் அவர் இருந்திருக்கு. அவர் ஆரம்பத்தில் எடுத்த திரைப்படங்களை இப்போ வரைக்கும் பார்க்கக்கூடிய ரசிகர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இப்போ ரீசெண்டாக நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் டி ராஜேந்தர் கலந்துக்கிட்டாரு. அப்போ அவரை பார்த்ததுக்கப்புறமா உண்மையிலேயே அவர் தான் டிஆர் அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய டிஆர் நிகழ்ச்சியை ரொம்ப பொறுமையாக நடந்து வந்தார். அடுக்கு மொழியில் பட்டாசு வெடிக்கிற மாதிரி பேசக்கூடிய டிஆர் ரொம்ப அமைதியாகவும் பேசியிருக்காரு. இதை பார்த்து ரசிகர்கள் ரொம்ப கண்கலங்கி போயிட்டாங்க. அதை விட முடியெல்லாம் கொட்டி போய் கேப் போட்டுட்டு பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமாக வந்திருக்காரு. அவருக்கு உண்மையிலேயே உடம்புல எதுவும் பிரச்சனையா, உடல்நல கோளாறு எதுவும் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிற கோணத்தில் இப்போ ரசிகர்கள் எக்கச்சக்கமான விஷயங்களை அவரை பற்றி சர்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அறுபது வயசுக்கு மேலே ஆகிறதால வயது முதிர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்களாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு தகவல் வெளிவந்திருக்குது. ரெண்டாவது நியூஸ் என்ன அப்படின்னா, தமிழ் சினிமாவில் ஒரு சில படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களையும் ஒரு பிரபலமான கராத்தே மாஸ்டராகவும் அறியப்பட்டவர் தான் ஷிகன் ஹுசைனி. இவர் Thalapathy Vijay அவரோட பத்ரி திரைப்படத்தில் பாக்ஸிங் மாஸ்டராக வருவார். இன்னொரு பக்கம் சன் டிவியில் டெலிகாஸ்டான ஒரு பிரபலமான சமையல் தொகுப்பு நிகழ்ச்சியவும் இவர் தொகுத்து வழங்கியிருக்காரு. அது ஒரு செஃப்பாகவும் கலந்துருக்காரு. இவர் ஒரு சில படங்களை மட்டும் நடிச்சிருந்தாலும் கராத்தே மாஸ்டர்னு அறியப்பட்ட இவர் தன்னோட உடம்பு ரொம்ப ஃபிட்டாகவும் டயட்லாம் ஃபாலோ பண்ணி கரெக்டாகவும் வச்சிருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட இவர் கடந்த கொஞ்ச நாட்களாகவே ஹாஸ்பிட்டலில் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துட்டு இருக்காரு. அவருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத இப்போ ரீசெண்டாக ஒரு சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துருக்காராம். அதில் அவருக்கு ரத்த புற்றுநோய் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காரு. இதை பற்றி அவர் பேசும்போது, எனக்கு வந்து பிளட் கேன்சர் வந்துருச்சு, மொத்தம் மூணு காரணம் சொல்கிறாங்க. அது ஜெனட்டிக் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை ஏதாவது வைரஸால் வந்திருக்கலாம், இல்லை ஒரு ஷாக்கால் வந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. நான் ஒரு நாளைக்கு உயிர் வாழ எனக்கு ரெண்டு யூனிட் ரத்தம் தேவைப்படுது. ரெண்டு யூனிட் ரத்தத்தை டெய்லியும் என் உடம்புல ஏற்றினா மட்டும்தான் நான் உயிர் வாழ முடியும். நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருக்க போகிறேன். எனக்கு மனதைரியம் அதிகம். எனக்கு புற்றுநோய் தெரிஞ்ச உடனே என் நண்பர்லாம் ஃபோன் பண்ணி நலம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கராத்தே சொல்லிக் கொடுத்த இடத்த விற்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப எமோஷனலாக ஏற்படுத்தியிருக்காரு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.